Hi friends, welcome to Palestine. இந்த வீடியோவில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், எப்படி வந்து kGF kGF மாதிரி ஒரு பெரிய ஒரு பேன் இண்டியா மூவியில் எப்படி வந்து நாங்கள் எளிய முறையில் வந்து ஆக்டருக்கு ஆக்டர் ஆகிறதுக்கு சான்ஸ் கேட்கலாம், ஆப்பர்ச்சுனிட்டி கேட்கலாம். அந்த அந்த மூவியில் வந்த நம்மளோட Super star நடி ஜாஸ் ஜாஸ் மாதிரி வந்து பெரிய ஒரு பேன் இண்டியா ஸ்டார் ஆகலாம்னு நினைச்சு யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கான வீடியோ தான் இது. உதாரணத்துக்கு இந்த ஃபீல்டில் இல்லை எந்த ஃபீல்ட்லேயும் வந்து வந் சாதித்தவங்க வந்து பெரிய பெரிய துறையில் சாதித்தவங்க வந்து எப்படி வந்து சாதிச்சிருக்கிறாங்கன்றதான் பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு நீ நடிக்கணும்னு ஆசை இருக்குது, டேரக்டர்னு ஆகணும்னு ஆசை இருக்குது, ஏதாவது ஒரு ஃபீல்டில் நீங்கள் பெரிய நம்பர் ஒன் ஆகணும்னு ஆசை இருந்தால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இந்த வீடியோவை நான் பதிவு பண்ணுறதுக்கான காரணம் வந்து என்கிட்ட யாருமே வந்து இப்படி ஒரு வீடியோ பண்ணுங்கன்னு கேட்கல, நானாகவே வந்து முன் வந்து தான் இந்த வீடியோவை நான் பண்ணிட்டு இருக்கிறேன். காரணம் வந்து என்னுடைய இப்போ நான் இருக்கிற ஃபீல்டில் அதோ என்னோட சேர்ந்து ஒர்க் பண்ண நினைக்கிறவங்களா இருக்கட்டும், என்னோட என் மூலியமாக வந்து ஏதாவது சான்ஸ் கிடைக்கும்னு நினைக்கிறவங்களுக்கோ, அல்லது இதை மாதிரி இது என்னென்னு தெரியாமல் வந்து சுற்றிட்டு இருக்கிறவங்க, யார்கிட்ட என்ன கேட்கலான்னு தெரியாமல் சுற்றிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்குமான வீடியோ தான் இது. ஸோ மறக்காமல் இந்த வீடியோவுக்கு இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா அதில் உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு என்ன பிடிக்கலையாண்டு ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் என்ன இந்த வீடியோ வந்து அல்கோரிதம் நம்மளுடைய தமிழர்கள் எல்லாருக்கும் வந்து இந்த அல்கோரிதம் வந்து புஷ் பண்ணும். புஷ் பண்ணினா தான் என்னோட சேனல் வளரும். என்னோட சேனல் வளர்ந்தா தான் நான் இது போன்ற நிறைய வீடியோக்களை வந்து என்னால் மேக் பண்ண முடியும். So let's jump into the video. நாங்கள் சின்ன ஒரு பயோகிராஃபியை பார்க்குறது மூலியமாக நாம் வந்து தெரிஞ்சுக்கலாம் யார் யார் எப்படி எப்படி வந்தாங்கண்டு. ஸோ ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்பது டைமில் வந்த kGF மூவியில் மூலியமாக தான் வேர்ல்டுக்கு kGFல வந்த Yash யார், நடிகர் Yash சார் யாருண்டு எல்லாருக்கும் தெரிய வந்துச்சுது. ஸோ அதே மாதிரி தான் வந்து ஒரு மிசைலை வந்து லான்ச் பண்ணி அதை சக்ஸஸ்ஃபுல் ஆகும் ஆகும் பொழுதோ அல்லது ரொக்கேட் பண்ணும் பொழுது தான் வேர்ல்டு வந்து ஏபிஜே அப்துல் கலாம் சாரை வந்து கவனிக்க ஆரம்பித்தாங்க. ஸோ அவங்க அல்லது எந்த ஒரு ஃபீல்டில் இருக்கட்டும் அவங்க எப்படி வந்து இது இந்த இடத்த வந்து ரீச் பண்ணினாங்க, அதுக்கு அவங்க என்னென்னலாம் செய்தாங்கன்றதை தான் பார்க்கலாம். என்னோட ஃபீல்டிலேயே சினிமா துறையிலேயே இருக்கிறவங்கள உதாரணம் காட்டணுமன்றதுக்காகத்தான் வந்து நான் நடிகர் ஜாஸை கா உங்களுக்கு வந்து எடுத்துக்காட்ட காட்டுறேன். காரணம் என்னென்னு சொன்னால், நடிகர் Yash வந்து வேர்ல்டில் இருக்கிற இண்டி தமிழ்ஸு அல்லது இந்தியன் இந்தியன்ஸ் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு நடிகராக இருக்கிறதாலையும் அந்த ஹிப் மூவி வந்து ஹியூஜ் சக்ஸஸை கிடைச்சதுனாலையும் அவரை நான் வந்து உங்களுக்கு எடுத்துக்காட்டாக காட்டுறேன். அப்படி இல்லை என்று சொன்னால் நம்மளோட தமிழிலேயே வந்து நம்மளுடைய நடிகர் Super star இருக்கிறார் ரஜினிகாந்தாக இருக்கட்டும், நடிகர் டாக்டர் கமலஹாசனாக இருக்கட்டும், விக்ரம் சாராக இருக்கட்டும், விஜய் சாராக இருக்கட்டும், அஜித் சாராக இருக்கட்டும், ஸோ மணிரத்னம் சாராக இருக்கட்டும், வேறு யார் யாராக இருக்கட்டும், லோகேஷ் கனகராஜா இருக்கட்டும், யார் யாராக இருக்கட்டும், அவங்கள எடுத்துக்காட்டாக காட்டலாம். நான் உங்களுக்கு எதனால் நான் வந்து நடிகர் ஜாஸை காமிக்கிறேன்னு சொன்னால் இந்த காரணத்தால் தான். ஏனென்றால் அவர் வந்து ஹியூஜ் பாப்புலர் ஆகியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அவரை எல்லாருக்குமே வந்து பிடிச்சிருக்குது. அதனால தான் நான் வந்து நடிகர் ஜாஸ் வந்து எடுத்துக்காட்டாக காட்டி நான் காட்டுறேன். ஸோ இப்போ வந்து நாம் நடிகர் ஜாஸ் வந்து எப்படி வந்து இந்த நடிகர் திரையுலகத்துக்கு வந்தார், திரையுலகத்துக்கு வர்றதுக்காக அவர் என்ன செஞ்சார்ன்றதை தான் நான் பார்க்க போகிறோம். ஸோ நான் வந்து நான் ஒரு பயோகிராஃபி பார்த்தேன். அந்த பயோகிராஃபி வீடியோவில் வந்து சொல்லியிருந்தாங்க வந்து நடிகர் ஜாஸ் வந்து தான் நடிகர் நடிக்கணும்னு சொல்லி பேரண்ட்ஸ்கிட்ட போயிட்டு கேட்டிருக்கிறார். நேர பேர் பேரண்ட்ஸ் வந்து சொல்லியிருக்கிறாங்க வந்து நோ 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 நீங்கள் நீர் வந்து படிக்கணும், படித்து எக்ஸாமை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்க்கலான்ற மாதிரி அவங்களோட பேரண்ட்ஸ் அப்பா வந்து சொல்லியிருக்கிறார். அப்பா வந்து பஸ் டிரைவரோ என்னவோ வடிவா தெரியல. ஸோ எதுவும் இந்த இன்ஃபர்மேஷன் பிள்ளையண்டா நான் ஜாஸோட ஃபேன்ஸ் வந்து என்னை திட்டாதீங்க. ஸோ அதுக்கப்புறமா அவர் படித்து முடிச்சுட்டு அவருடைய டென்த்தோ லெவன்த்தோ இன்னும் படித்து முடிச்சுட்டு அவர் வந்து போயிட்டு திரும்பவும் வந்து நான் நடிக்க போகிறேன்னு கேட்கும் பொழுது அவங்க மறுத்திருக்கிறாங்க. ஸோ மறுத்ததுனால அவர் என்ன செஞ்சுக்கிறாருன்னு சொன்னால், நம்மளுடைய சங்கர் சார்னுடைய தயாரிப்பில் வெளிவந்த மூவியான பாய்ஸ் படத்தை பார்த்துட்டு அவர் வீட்டை விட்டு கிளம்பிட்டார். வீட்டை விட்டு கிளம்பி கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு அவர் கஷ்டப்படுறதை பார்த்து ஒவ்வொரு ஒரு சான்ஸையும் வந்து அவர் யூஸ் பண்ணிக்கிட்டார். அதாவது பார்த்தீங்கன்னா நீண்ட காலம் வந்து அவருக்கு எந்த ஒரு ச சந்தர்ப்ப சான்ஸும் கிடைக்கல. அவர் வந்து கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு இருந்துக்கிறார். ஏன்னு சொன்னால் அவர் வீட்டை விட்டு கிளம்பிட்டார். ஸோ அதுக்கப்புறம் வந்து அவருக்கு ஒரு சின்ன திரையில் வந்து நடிக்கிறதுக்கு சான்ஸ் கிடைக்கிறதுக்கு அதை எல்லாத்தையும் அவர் யூஸ் பண்ணிட்டு யூஸ் பண்ணிக்கிட்டார். யூஸ் பண்ணது மட்டும் இல்லாமல் அதுக்கு பிறகு வந்து அவர் வந்து பத் வரிசையாக வந்து பத்தொன்பது படம் வந்து அவர் கொடுத்துருக்கிறார், பதினெட்டு படம். ஸோ இந்த பதினெட்டு பத்தொன்பது படத்தில் தான் வந்து அவர் வந்து kGF என்ற படத்தை வந்து ரீச் ஆகிருக்கிறார். ஸோ அவர் வந்து எளிய முறையில் வந்து அவர் kGF பண்ணல, அவர் அதுக்கு அது அது kGF பண்ணும் வரைக்கும் அவர் வந்து பத்தொன்பது படம் பண்ணியிருக்கிறார். ஸோ இதில் வந்து நிறைய ஃப்ளாப்பும் இருக்குது, பெரிய பெரிய ஹிட்டும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு Super star, ஒரு நல்ல ஒரு நடிகன்ன்றது பேர் வாங்குறது வந்து அவ்வளவு ஈஸியான வேலை இல்லை. அவங்க ரியல் லைஃப்லையும் அதிக அதிகமான வீதம் வந்து அவங்க ரியல் லைஃப்லையும் ஹீரோஸாக இருந்தால் தான் அவங்களுக்கு அந்த நடிகர்ன்ற ஒரு அந்தஸ்தை வந்து தக்க வச்சு கொள்ள முடியும். அதாவது வந்து அவங்க ரியல்லையும் நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க, ஹீரோசியம் மைண்டோடு இருப்பாங்க, எந்த விஷயத்துலையும் வந்து ஈஸியாக விட்டு கொடுக்க மாட்டாங்க, ஃபைட் பண்ணி அந்த விஷயத்தை அடையணும்னு நினைப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான மைண்ட் உள்ளவங்களால தான் வந்து அந்த விஷயம் அவங்க நினைக்கிற கோலை வந்து ரீச் பண்ண முடியும். இன்னும் ஒரு எடுத்துக்காட்டுக்காக விரைவாக வந்து நான் இன்னொரு இன்னொரு வேறு துறையில் இருக்கிறவங்களுடைய உதாரணத்தை பார்க்கலாம். ஸோ நம்மளுடைய missile man A P J Abdul Kalam பார்த்தீங்கன்னு சொன்னால் ராமேஸ்வரத்துலேருந்து கஷ்டப்பட்ட பேக்ரவுண்டில் இருந்து தான் வந்துருக்கிறார். ஸோ வேர்ல்டு உங்களை எல்லாருக்கும் தெரியும், நான் தெரியாதவங்க ஒரு சிலர் இருந்தாங்கன்னா அவங்களுக்காக சொல்கிறேன். ஸோ அவங்களோட அப்பா அம்மா வந்து சரியாக கஷ்டப்படுறவங்க. அவர் வந்து படிக்கிறதுக்கே கொஞ்சம் கஷ்டப்பட்டு இருந்தார். ஸோ அவர் கிடைச்ச ஒவ்வொரு ஒப்ப ஆப்பர்ச்சுனிட்டியையும் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி தான் வந்து அவர் வந்து சென்னையில் வந்து சென்னையிலேருந்து படித்து அங்கே வந்து ஃப்ளைட்டு ஏரோநாட்டிக் படிக்கணுமென்று தான் அவர் ஆசைப்பட்டு தான் வந்து இப்போ வந்து அவர் அவர் பிறகு அந்த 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 அதுதான் அவருடைய எய்மாக இருந்துச்சு, இது பறக்கணுமெண்டு. ஸோ பறக்கிற எய்மை வந்து அவர்கிட்ட மைண்டில் இருந்ததுனால அதை அடையிறதுக்காக அவர் வந்து அவருக்கு கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டி எல்லா ஒர்க்கையும் அவர் பண்ணினார். அவர் டீச்சராக இருந்திருக்கிறாரு. அவர் வந்து நிறைய இது ஒர்க் பண்ணி அவர் அவருடைய ஃப்ளைட் ஏரோநாட்டிக் செலெக்ஷனில் கூட அவரை வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அதால் அவர் அத்தோடு அவருடைய முயற்சியை வந்து அவர் வந்து கைவிடலை, தொடர்ந்து வந்து முயற்சி செஞ்சிட்டே இருந்தார். முயற்சி செஞ்சதும் பலனாக தான் வந்து மிசைலாக இருக்கட்டும், ரொக்கெட்டாக இருக்கட்டும், நியூக்ளியராக இருக்கட்டும், என்ன வேண்டாம்னா அவர் வந்து அதில் அவர் கை வச்சதுலாம் அவர் சாதிச்சதுக்கு காரணம் வந்து அதை தொடர்ந்து அவர் வந்து அதை வந்து அடையணுமென்று பர்சீவ் பண்ணி கொண்டிருந்தார். நல்ல வழியில் பண்ணி கொண்டிருந்தார், நல்லதையும் செய்துட்டு இருந்தார். ஸோ அதனால தான் வந்து அப்துல் கலாம் ஐயா வந்து அந்த சாதனையை வந்து அடைஞ்சார். ஸோ அதனால் அவர் அவர் அவர்கிட்ட அவர்கிட்ட இலக்கு வந்து ஃப்ளைட்டு வந்து பறக்கணும், அவர் ப பறக்கணும்னு நினைக்கும் போது அவர் வந்து ஃப்ளை பைலட் ஆகலை. ஸோ கடைசியாக வந்து அவர் அவர் வந்து நாட்டின் ஜனாதிபதி ஆன பிறகு அந்த விமானப்படைக்கே தளபதி ஆன பிறகு தான் அவர் வந்து தனக்கு வந்து ஏற பறக்க கற்றுக் கொடுக்க சொல்லி அவர் கடைசியாக பறந்தார். ஸோ அவருடைய இலக்கை வந்து இப்படி வந்து தான் தொட்டார். ஆனால் வரும் பொழுது வந்து நிறைய நிறைய விஷயங்களை வந்து நிறைய அனுபவங்களை கற்றுட்டு தான் கடைசி அவர்கிட்ட வந்து இலக்கை வந்து அடைஞ்சார். ஸோ இது ஏன் நான் சொல்கிறேன்னா, எல்லா மனிதர்களுமே போராடி தான் ஒவ்வொரு ஒவ்வொரு துறையில ஜெயிச்சுக்கிறாங்க. ஜெயிச்சவங்க தான் இன்று வரைக்கும் நிலைச்சு சாதிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி உதாரணங்களை நீங்கள் நிறையவே பார்க்கலாம். சுந்தர் பிச்சையை நீங்கள் பார்க்கலாம். வேறு நிறைய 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 பேர் இருக்கிறாங்க. எல்லாருமே வந்து ஈஸியாக வந்து இதுக்குள்ளே எந்த ஒரு இதுலேயும் வந்து டொப்பான இடத்தை அவங்க வந்து அச்சீவ் பண்ணலை. டெஸ்லாவை நீங்கள் கூட பார்க்கலாம். உடனே வந்து அவர் எந்த ஒரு ரிசர்ச்லேயும் வந்து எதையுமே ஈஸியாக கண்டுபிடிக்கல. ஸோ இப்படி எந்த ஒரு ஃபீல்டில் இருக்கிறவங்களும் இலகுவாக அடையலை. இலகுவாக அடைஞ்சிருக்கிறாங்கன்னு சொன்னால் அது ஏற்கனவே ஒருத்தவங்க செய்து செய்து அல்லது அதை வந்து சாதித்து அது அது ஏற்கனவே ஒருத்தவங்க வந்து நடந்த பாதையாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் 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 ஒரு விஷயத்துக்குள்ளே வந்து நீங்கள் ஒரு என்டர் ஆகணும், உங்களுக்கு அது விருப்பம் இருக்குன்னு சொன்னால் அது நீங்கள் ஒரு தொழிலாக பார்க்குறீங்களா அல்லது ஃபேஷனாக பார்க்குறீங்களான்னு நீங்கள் முதல்ல முடிவு பண்ணணும். இல்லை நீங்கள் தொழிலும் ஃபேஷனுமாக பார்க்குறீங்கன்னா அதுக்குரிய உங்களை உங்களை சுற்றின சூழலை வந்து நீங்கள் மாற்றிக்கணும். அதுக்காக நான் சொல்லலை நீங்கள் வீட்டை விட்டு எல்லாரும் ஓடுங்கன்றது சொல்லலை. ஸோ இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் வந்து பேரண்ட்ஸ் வந்து எல்லாருமே வந்து எல்லா ஃபீல்ட்லேயுமே அக்செப்ட் பண்ணுறாங்க. முந்தி நான் இருந்த ஜென்ரேஷன் இந்த மாதிரியோ இல்லை எனக்கு முன் இருந்த ஜென்ரேஷன் மாதிரியோ இல்லை, பேரண்ட்ஸ் வந்து இப்போ வந்து அக்செப்ட் பண்ணுறாங்க. இல்லை நீங்கள் அவங்க வந்து அவங்கள வந்து நீங்கள் ஒத்துக்க வைக்க வைக்கணும், கன்வின்ஸ் பண்ண வைங்க. அப்படி வச்சுட்டீங்கன்னு சொன்னால் அதுக்கு பிறகு நீங்கள் இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு கடமைகள் இருந்தால் அதை முடிச்சுட்டு அது அதுக்கு பிறகு அந்த ஃபீல்டுக்குள்ளே போக விடுங்க. அது வரைக்கும் நீங்கள் அதை அந்த துறை சம்மந்தப்பட்ட விஷயங்களை கற்றுட்டுருங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நடிக்கணுமென்ற ஆசை இருக்குன்னு சொன்னால் அட்லீஸ்ட் என்ன என்கிட்ட வர்ற இப்போ ஒரு நண்பர் வட்டாரங்களாக இருக்கட்டும், ஒரு சில நபர்களாக இருக்கட்டும், எப்படியோ அவங்களுக்கு உள்ளுக்குள்ளே ஒரு நடிக்கணுமென்ற ஆசை இருக்குது, வெளியில் காட்டாமல் இருக்கிறாங்க. சிலர் வந்து ஓப்பனாக வந்து சொல்லிடுறாங்க, எனக்கு நடிக்கணும்னு ஆசை இருக்குது, எனக்கு படத்தில் வாய்ப்பு தர முடியுமான்னு கூட கேட்குறாங்க. ஸோ அவங்க வந்து ஓப்பன் மைண்டு. ஸோ ஒரு டைரக்டர் வியூவில் வந்து நான் வந்து அந்த ஓப்பன் மைண்டை தான் எடுப்பேன். அதுக்கப்புறம் வந்து அந்த நடிகர் எவ்வளவுத்துக்கு அவர் எவ்வளவுத்துக்கு என் என் கூட வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுறாரு, எவ்வளவு வந்து அவர் பார்ட்டிசிபேட் பண்ணுறாரு, என்னெல்லாம் ஒரு ஏதாவது ஒரு டைரக்டராக நான் நான் நடிகனாக இருக்க ஆகணும்னு ஆசைப்படைக்க என் பார்வை வேறு, நான் டைரக்டர் ஆகணுன்ற இருக்க என்னுடைய பார்வை வேறு. ஸோ நான் என்ன ஆசைப்படுவேன்னு சொன்னால், நம்மளுடைய ஃபிலிம் மூவி என்ற ஒரு விஷயத்தை கொண்டு சேர்க்கிறது திரையிலேயோ அல்லது எந்த ஒரு பிளாட்ஃபார்மில் போகும் வரைக்கும் என்னோட நம்மளோட சேர்ந்து டீமாக ஒர்க் பண்ணுறவங்க எல்லாரும் எவ்வளோத்துக்கு நம்மளோட நமக்கு உதவியாக இருப்பாங்க, அவங்க மூலியமாக நான் என்னத்தை அடைய முடியுமென்று தான் நான் பார்ப்பேன். ஸோ நீங்கள் அதை நீங்கள் மனசில் வச்சுருக்கணும். ஸோ ஏழுமான அளவுக்கு ப்ரொ ப்ரொடியூசருக்கு வந்து அந்த மூவி வந்து நல்லா ஹிட் ஆகி அது வருமானம் ஒரு கலெக்ஷன் வரணும்னு பார்ப்பார். ஒரு டைரக்டரும் வந்து அந்த கலெக்ஷனும் வரணும், படமும் ஹிட் ஆகணும்னு தான் பார்ப்பார். ஸோ அதுக்கான வழிகளை தான் நாங்கள் வந்து தேடும் பொழுது, ஒரு கதை எழுதும்போது ஒரு டைரக்டர் அந்த கேரக்டர் ஒரு முழுமையான டைரக்டராக மாறும்போது அவர் கேரக்டராக தான் டெவலப் பண்ணி கதை எழுதுவார். ஸோ அந்த கேரக்டருக்கு மேக்ஸிமம் ஏற்ற அளவுக்கு தான் நடிகரை தெரிவு செய்ய பார்ப்பார். அந்த நடிகர்களை வச்சா தான் இந்த படம் ஓடுமென்றும் பார்ப்பார். ஸோ கோ பெரிய மா இப்போ இப்போ நீங்கள் எவ்வளோத்துக்கு உங்களுக்கு பாப்புலாரிட்டி இருக்கோ அப்போ இன்னும் நம்மளுடைய படத்தில் நீங்கள் நம்மளோட ஸ்டாராக வந்து நீங்கள் நடிச்சிங்கன்னு சொன்னால் எனக்கு வந்து ஈஸியாக வந்து ரீச் ஆயிரும். ஏன்னா உங்கள் மூலியமாக ஏற்கனவே நீங்கள் வந்து ஒரு ஸ்டார்ன்றதுனால அந்த ஃபிலிம் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஹிட் ஆயிரும். ஸோ எந்த ஒரு முயற்சியுமே இல்லாமல் வீட்டில் படுத்து கிடந்துட்டோ அல்லது வேறொரு வேலை போயிட்டு மனசு ஃபுல்லாக ஆக்டர் ஆகணுமோ அல்லது வேறு ஏதாவது ஆகணுமோன்ற ஆசை வச்சுட்டு அதையே நினைச்சிட்டு அதை பற்றி அதில் எந்த ஒரு முயற்சியுமே இல்லாமல் ஒருத்தர் வந்து உங்கள்கிட்ட வந்து கையில் தந்து அல்லது உங்க அந்த ஒப்ப வாய்ப்பை தந்து உங்களை பணத்தை தந்து முதல் படத்திலேயே வந்து உங்களை வந்து திணிச்சு கஷ்டப்படுத்தி எப்படியாவது வந்து உங்களை பெரிய ஒரு ஸ்டார் ஆக்கிடுவாங்க கனவுல மட்டும் வாழாதீங்க. ஏன்னு சொன்னால் அது நடக்கவே நடக்காது. ஏன்னா எத்தனையோ நடிகர்களோ அல்லது எத்தனையோ பெரிய ஒரு ஸ்டார்களோட மகன்கள் மகன்மார்கள் பாரிசுகளே வந்து வாய்ப்பு இல்லாமல் கிடக்குறாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட வெற்றிமாறன் சார் வந்து இயக்கின சூரி சாரை வச்சு இயக்கின படம் வந்து எவ்வளோ ஹிட்டாக இருக்குது. வெற்றிமாறன் சார்கிட்ட வாய்ப்பு கிடைக்குமான்னு நினைச்சு ஆசைப்பட்ட எத்தனையோ ஆக்டர் நான் இன்டர்வியூவில் பார்த்துருக்குறேன், நிறைய பேர் பார்த்துருக்கேன். ஸோ ஸோ நான் பேசும்போது நான் மெமரியிலேருந்து கலெக்ட் பண்ணி சொல்கிறேன். ஸோ பிள்ளையாக இருக்கலாம், ராம் சரண் சாராக இருக்கலாம், நிறைய பேரை பார்த்துருக்கிறேன். நான் வெற்றிமாறன் சார் படத்தில் நடிக்கணுமென்று சொல்லியிருக்கிறாங்க, ஆசைப்பட்டிருக்கிறாங்க. இவ்வளோ பேரையும் விட்டுட்டு நடிகர் சூரிய வச்சு அவர் வந்து படம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ அது கதைக்கு பொருந்தாண்டு பார்க்குறாரு. ரெண்டாவது அவருடைய அவருடைய சேலஞ்ச் வந்து ஒரு ஒரு டைரக்டராக நான் ஆற வேணான வச்சு படம் எடுப்பேன், இந்த கதைக்கு இதுதான் பொருந்தும், அப்படி பல விதமான விஷன் வந்து அவருக்குள்ளே இருக்கலாம். ஸோ அவர்கிட்ட மைண்ட் செட், அவருடைய கதையை அவர் அவர் ஸ்டோரி ஸ்டோரி டெல்லிங்கை வந்து அவர் வந்து திரையில் வந்து மக்களுக்கு காமிக்க போகிறார். அதுதான் அவர்கிட்ட சேலஞ்ச். ஸோ ஒரு நடிகனா நீங்கள் என்ன செய்ய போறீங்கன்றது யோசிங்க. பிகாம் படிச்சுட்டு வருவாங்க, ஆக்டிங் கிளாஸ் படிச்சுட்டு வருவாங்க, டைரக்டிங் படிச்சு, இப்படி எந்த ஒரு வழியில இருந்தாலும் நடிப்புக்கு வருவாங்க. சிலவங்க எக்ஸ்பீரியன்ஸில் வருவாங்க, சில செல்ஃப் லேர்னிங்கில் வருவாங்க. இப்படி நீங்கள் எந்த வழியில இருந்தாலும் வரலாம், தப்பே இல்லை. நீங்கள் எந்த தொழிலையும் செய்யலாம், அது நல்ல தொழிலாக இருக்கணும். நீங்கள் டெடிகேட்டோட பண்ணீங்கன்னா அந்த விஷயத்தில் நீங்கள் பெரிய ஆளாக வரலாம். ஸோ என்ன நாங்கள் சொல்ல சொல் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன்னு சொன்னால், எவ்வளவோ பிளாட்ஃபார்ம் வந்து நமக்கு ஃப்ரீயாக இருக்குது. அதாவது வந்து நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், ஓடிபி பிளாட்ஃபார்மான யூடியூப்பாக இருக்கட்டும், எக்ஸட்ரா, யூடியூப் மாதிரி இருக்கிற இன்ஸ்டாகிராம், டிக்டாக், ரீல்ஸ், வாட்டெவர், எவ்வளோ பிளாட்ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆகிட்டு இருக்குது. அதை நாங்கள் என்ன மாதிரி என்னென்னு யூஸ் பண்ணலாம். ஸோ நாங்கள் நீங்கள் எதுக்கு நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்கன்றதை யூஸ் பண்ணி நீங்கள் உங்களுடைய டேலண்ட்டை நீங்கள் வந்து காட்டிகிட்டு இருக்கணும். உங்களுக்கு கிடைக்கிற ஒரு ஃப்ரீயாக கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டியால் வந்து மிஸ் பண்ணாமல் சின்ன சின்ன இப்போ நீங்கள் நீங்கள் ஆக்டிங்கில் ஆசைப்பட்றீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஒரு கேமராவை ஆன் பண்ணிவிட்டு கேமராவுக்கு முன்னால் நடித்து பார்க்குறதா இருக்கட்டும், அதை வந்து கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டிகளுக்கு அனுப்பி நீங்கள் அதுக்கு சான்ஸ் கேட்குறதா இருக்கட்டும். நிறைய நிறைய வெப்சைட் வந்துட்டுது அந்தந்த ஃபீல்டில் ஆக்டர் ஆகணும்னா ஆக்டிங் வந்து ஆக்டருக்கு பதிகிறது, எடுக்கிறது, சின்ன சின்ன வாய்ப்பு சின்ன சின்ன வாய்ப்பை கூட நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. உத உதாரணத்துக்கு சொன்னால் ஒரு ஐம்பது பேர் ஒரு பேக்ரவுண்டில் வந்து ஒரு ஐம்பது பேரை வந்து நிப்பாட்ட வைக்கிறாங்கண்டா, அதுக்கு ஒரு ஆள் கேட்குறாங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து தயங்காமல் அந்த ஐம்பதாவது ஆளாக கூட போங்க, இல்லை ஆயிரத்தில் ஒரு ஆளாவது போங்க. அப்படி இல்லையா அவங்க தூரத்தில் நின்று ஏதாவது சின்ன ஒரு பார்ட்டிசிபேட் பண்ணுற வேலையாக இருந்தாலும் உங்களுக்கு சினிமா ஃபீல்டில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் போங்க. ஏன்னா அங்கே போகும்போது ஒவ்வொன்று ஒன்று ஒன்று ஒன்றா உங்களுக்கு ஒரு ஒவ்வொரு ஒரு சாவி கிடைக்கும். நீங்கள் ஒவ்வொரு ஒரு பூட்டை திறக்கிறது மூலிமா உங்களுக்கு ஒவ்வொரு ஒரு கேட் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ உங்களுக்கு தெளிவான ஒரு விஷன் கிடைக்கும், எப்படி போகலாம், என்ன செய்யலாம், எது ஆகலாம்னு. அது அது அதன் மூலியமாக நீங்கள் பயணிங்க. நான் ஏன் நான் இப்போ இப்போ நீங்கள் ஆக்டர் ஆகணும்னு சொன்னால் நீங்கள் ஐம்பதாவது ஆளாக இருந்தாலும் சரி, பின்னால் இன்னொரு வேடதாரியாக வந்தாலும் சரி, நீங்கள் யூடியூப்பில் நடித்தாலும் சரி, அல்லது சின்ன துறையில் நடித்தாலும் சரி, வெள்ளித்திரையில் நடித்தாலும் சரி, கிடைச்ச வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணாதீங்க. ஸோ அதனால் சொல்கிறேன், இப்போ வந்து நீங்கள் யூடியூப்பில் வந்து ஓடிபியில் வந்து நீங்கள் நீங்களே வந்து செல்ஃபாகவும் நடிக்கலாம், ஆக்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூட்டாளிமாரோட சேர்ந்து நடிக்கலாம், ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து நடிக்கலாம். உங்களுடைய திறமைகளை வந்து வெளிக்காட்டுங்க. ஸோ நடிப்பு என்ற ஒரு ஃபீல்டில் வந்து நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். நடிப்பில் வந்து நிறைய கேட்டகரி இருக்குது. ஸ்டைல், ஆக்ஷன் அண்டு ஒரு வசீகரமான பேச்சு, அது அதுகளை இவ இந்த விடயங்களை வச்சும் நீங்கள் ஸ்டார் ஆகலாம். இல்லைன்னு சொன்னால் உங்களோட அதீத திறமைகளை வச்சும் ஆகலாம். ஸோ நம்மளுடைய Super star ரஜினிகாந்தையும் பார்க்கலாம், டாக்டர் கமலஹாசன் சாரையும் பார்க்கலாம், சிவாஜி கணேசன் சாரையும் பார்க்கலாம், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சாரையும் பார்க்கலாம். ஸோ ஒவ்வொருத்தருக்கு ஒரு தனிப்பட்ட ஃபேன்ஸ் இருந்துகிட்டே இருப்பாங்க. பிரபு சாருக்கு கூட தனிப்பட்ட ஃபேன்ஸ் இருந்துகிட்டே இருப்பாங்க. ஸோ அதை நீங்கள் மனசில் கொண்டு இயங்குங்க. ஸோ உங்களோட ஸ்கில்ல வந்து வளவுங்க. ஸோ நீங்கள் தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் யோசிச்சுட்டே இருக்காதீங்க. ஸோ நான் வயசு போகுது, முடி கொட்டுது, வேறு எக்ஸெட்ரா. இந்த இந்த ஒரு ஆளை நம் மட்டும் நீங்கள் நம்பி இருக்காமல் நிறைய பேரோட உங்களோட நெட்ஒர்க்கை வந்து க்ரியேட் பண்ணுங்கள். க்ரியேட் பண்ணி நீங்கள் அதை நோக்கி நீங்கள் மெல்ல மெல்ல நகர பாருங்க. நான் ஏன் வந்து சொல்கிறேன்டா, என்ன நான் கடந்து வந்த பாதையில் எனக்கு விளங்கினது, இப்போ எனக்கு விளங்கினது எல்லாமே வந்து உலகத்தில் இருக்கிற இது ஏற்கனவே நம் தமிழரில் ஏற்கனவே சொன்னது தான் திரும்ப திரும்ப சொல்கிறாங்க. அதை நானே சொல்கிறேன், ஏன்னா நானும் உணர்ந்திருக்கிறேன் பர்சனலாக. ஜாதும் ஊரே ஜாவரும் கேளீர். ஸோ நான் கடந்து வந்த பாதையில் பார்த்ததெல்லாம் வந்து மொழி, கலாச்சாரம், உணர்வு, நிறம், உணவு இது இதுகளில் வந்து ம வேறுபட்டு இருந்தாலும் உலகத்தில் வாழ்கிற அத்தனை மனிதனாகிய அனைவருக்கும் யோசிக்கும் ஆற்றலோ அந்த சிந்தனைகளை மாற்றும் ஆற்றலோ சிந்தனைகள் மூலியமாக குறைஞ்சபட்ச இழப்புகள் இல்லாமல் எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு காணலாம்ன்றதும் எல்லாரும் சேர்ந்து வாழலாம்ன்றதுலையும் நான் ஸ்ட்ராங்காக நம்புகிறேன். அதாவது வந்து வித்தவுட் ஃபைட் பண்ணாமல் நான் வாழலாம்னு நினைக்கிறேன். அதனால் வந்து இந்த அதுக்கும் ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆர்ட் ஆர்ட்டுக்கு வந்து அதாவது வந்து நம்மளுடைய கலைத்துறையில் வந்து எந்த ஒரு டிஸ்டிங்ஸுமே இல்லாமலேயே வந்து பயணிக்க முடியும். ஸோ நம்ம சைனீஸில் ப எடுக்கிற படத்தை வந்து நாம் ட்ரா ட்ரான்ஸ்லேட் பண்ணியும் பார்க்கலாம், ட்ரான்ஸ்லேட் பண்ணாமல் சப்டைட்டிலையும் பார்க்கலாம். ஸோ நமக்கு அந்த ஃபீலிங்ஸ் விளங்கினா காணும். ஸோ அக்கிரா குரோசோவா ஜ ஜப்பான் மூவியெல்லாம் நாங்கள் இன்றைக்கு எல்லாருமே பேசிகிட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னால் அவர் கலை தான் காரணம். ஸோ இது வந்து பெரிய பெரிய துறை, இந்த துறையில் வந்து மெச்சூராக இருக்கிற அல்லது சாதித்தவங்களுக்கு தெரியும். ஸோ அவங்க எப்பயுமே இதைத்தான் சொல்லுவாங்க. அவங்க வந்து மொழி, நாடு, ம மதம் அப்படி நிறம் எல்லாம் வேறுபட்டு இருக்க மாட்டாங்க.
ஒரு மூவி could be any thing. ஒரு நான் டைரக்டிங் ஃபீல்டுக்கு வந்து டைரக்டிங்கை நினைக்கும் போது மூவி எது வேணாலும் இருக்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் கஷ்டப்பட்டு ஐடியா தேடி ஒரு மூவியை ரைட் பண்ணும்போது அது என்ன வேணாலும் இருக்கலாம். ஸோ ஒருத்தண்ட பார்வைக்கு வந்து அது இப்படி இருக்கும், இந்த மூவி வந்து இப்படி இருக்கும், அது இப்படி. சிலருக்கு வந்து இந்த ஸ்கிரிப்ட் செட் ஆகலைன்னு சொன்னால் நான் ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் தான் வந்து உங்களுக்கு என்ன மாதிரி படம் வேணுமோ அந்த மாதிரி ஒரு டைரக்டரை தேடி ஸ்கிரிப்டை படித்து நீங்கள் வந்து ஓகே பண்ணி நடிகராகலாம். நாங்களாக வந்து கஷ்டப்பட்டு உங்களுக்கு வந்து ஒரு படத்தை கையில் கொடுத்து உங்களுக்குரிய ஒரு ஸ்கிரிப்டை எழுதி தர முடியாது. ஃபிலிம் மேக்கிங் ஃபீல்டில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். அதிகமாக வந்து நல்லாவே நடிகர்களுக்கு தெரியும் ஸ்கிரிப்டுண்ட வேல்யூ என்னண்டு, என்னண்டு ஸ்கிரிப்டுண்ட வேல்யூ என்னண்டு நல்லாவே தெரியும். ஸோ அதுகளை மதிக்க கற்றுக்கோங்க. நான் ஃபைனலாக ஒரே ஒரு அட்வைஸ் தாரேன். ஃபிலிம் இண்டஸ்ட்ரி அண்டில் ஏதாவது ஒரு இண்டஸ்ட்ரிக்கு வந்துட்டீங்கன்னு சொன்னால் ஒரு ரோல் மாடலை பாருங்கள். உதாரணத்துக்கு எம்பாப்பே வந்து ரொனால்டோவை ரோல் மாடலாக எடுப்பார். ரொனால்டோவை ஃபாலோ பண்ணும்போது அவற்றை ஆக்டிவிட்டியெல்லாம் ஃபாலோ பண்ணி அதே மாதிரி செயற்பட நினைக்கும் போது தான் வந்து ஒரு எம்பாப்பே என்ற ஒரு ஆள் உருவாவார். ப்ளஸ் அவருடைய ஸ்கில், அவருடைய டேலண்ட், ப்ளஸ் இவர் தன்னுடைய ரோல் மாடல் என்னென்னலாம் செய்திருக்கிறார் என்று பார்த்து ஃபாலோ பண்ணினால்தான் அவர் வந்து அந்த இடத்த வந்து அடைய முடியும், அதையும் தாண்டி போக முடியும். அதுகளை நீங்கள் அவதானித்து நீங்கள் யாரை மாதிரி ஆகணுமோ, அவங்க என்ன செய்கிறாங்க, அவங்களோட ஆக்டிவிட்டி என்ன, அவங்க என்னெல்லாம் பண்ணி வந்திருக்கிறாங்கன்ட்டு ஃபாலோ பண்ணி அதையும் நீங்கள் கற்றுக்க பாருங்கள். உங்களுடைய உங்களுக்குன்ற ஒரு தனிப்பட்ட திறமை இருக்கும், அதையும் நீங்கள் வந்து டெவலப் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் வந்து நீங்கள் உங்களுக்குன்ற ஒரு தனித்துவத்தை வந்து பிடிக்க போகிறீங்க.
நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், உங்களுக்கு விஜய் சாரை பிடிக்கும்னு சொன்னால் விஜய் சார் மாதிரி ஆக்ட் பண்ணுறதால மட்டும் உங்களுக்கு விஜய் சார் ஆகிட முடியாது. விஜய் சேதுபதி சார் மாதிரியே ஆகணும்னு சொன்னால் விஜய் சேதுபதி மாதிரி ஆக்ட் பண்ணுறதால மட்டும் விஜய் சேதுபதி ஆகிட முடியாது. நீங்கள் யாரை மாதிரி ஆகணும்னு வச்சா அதே மாதிரி ஆகும். அவங்க என்னென்ன செஞ்சுருக்கிறாங்கன்னு கற்றுக்கிட்டு அதுக்கு மேலே உங்களோட ஸ்கில், உங்களோட தனித்துவத்தை கொண்டு வந்து நிலைநாட்டினா தான் நீங்கள். உதாரணத்துக்கு உங்களுக்கு என்னென்ன பேர் இருக்கோ அதான் நீங்கள். இப்போ நான் என்னோடய பேர் வந்து நிதர்சன். ஸோ நான் எந்த பேர் நினைக்கணும்னா நான் என்னென்ன செய்கிறேன்னு பொறுத்தா மக்கள் எந்த பேரை நினைச்சு கொள்வாங்க. அட்வைஸ் கொடுக்குற அளவுக்கு நான் ஒன்றும் பெரிய ஆள் இல்லை. மறக்காமல் லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு வந்து வியூஸ் நிறைய கிடைக்கும். அல்கோரிதம் வந்து தமிழர்களுக்கு, உலகத்தில் இருக்கிற தமிழர்களுக்கு வந்து புஷ் பண்ணும். நம்மளுடைய சேனலும் வந்து க்ரோத் ஆகும். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் நிதர்சன்.